தலைவருடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள்களாக வாழ்த்தரங்கம் வந்திருக்கிற பெருமரியாத பண்பாளர் பாராட்டுக்குரியவர் எங்கள் பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு ஆளுக்கு சொல்லி ஒரு இரவு நேரத்தில் ஒரு மணிக்கு பேசின கூட முக்கால் மணி நேரத்தில் அந்த பணியை சிறப்பாக செய்து முடித்திருக்கக்கூடிய ஆச்சரியப்பட்ட எப்படி அதுக்கு நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லி வியக்கிற அளவுக்கு அந்த பணியை எளிமையாக செய்து முடித்திருக்கக்கூடிய மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய பண்பாளர் மாண்புமிகு மா சுப்பிரமணிய அவர்களுக்கும் சட்டம் நீதிமன்றம் ஊழல் தடுப்பு சட்டத்துறை அமைச்சர் மரியாதை பெரிய எஸ் ரகுபதி அவர்களுக்கும் இந்த இடத்துல ஒரு பெரிய நன்றி சொல்லி கழகத்தின் கொள்கை செயலாளர் மரியார் புரிய பண்பாளர் முனைவர் சபாபதி மோகன் அவர்களுக்கும் நன்றி சொல்லி குரும்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ வி பிரபாகராஜா ஐயா அவர்களுக்கும் நன்றி சொல்லி நிரம்ப இருக்காங்க பெருமக்கள் காரம்பாக்கம் கணபதியா அவர்கள் நிரம்ப இருக்காங்க எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் இருபது நிமிஷம் இந்த நாலு பக்கத்து எனக்கு ஒரு முக்காம் நேரத்தை எடுக்கும் என்பதால் நினைத்து கொண்டு வர முடியல ஒரு வாழ்த்தரங்கம் நடக்கிறது பொதுவாக எனக்கு தெரிஞ்சு இரநூறு பேர் முந்நூறு பேர் நடக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் ஐயாயிரம் போடு ஒரு மாநாடு மாதிரி இந்த விழாவை பேரன் போடு நடத்துகிற நூத்தி இருபத்தி ஏழாவது வட்ட கழக செயலாளர் நூத்தி எழுபத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தலைமையாக இருக்கக்கூடிய கோயம்பேடு பொன் லோக் அவர்களுக்கு பெரிய ஒரு நன்றியும் பாராட்டி உங்களுடைய கரவசத்துக்குரிய தெரிவித்து பாராட்டுகிறோம் ஏன்னா கொரோனா காலத்தில் அவருடைய பணி ரொம்ப தீவிரமான பணி நிறைய மக்களுக்கு பார்த்துருப்பீங்க ஒரே நேரத்தில் பதினஞ்சாயிரம் மக்களுக்கு இங்கே இருக்கிற எல்லா பெருமக்களும் முத்தமிழர் முத்தமிழர்களுடைய பிறந்த நாள் தமிழின் பிறந்த நாள் நம்முடைய தளபதியாருடைய பிறந்த நாள் தமிழர்களுடைய பிறந்த நாள் இந்த இடத்துல நீங்க கைதட்டியிருக்கணும் பரவாயில்ல நீங்களா தட்டின மாதிரி மெய் செலுத்து கேட்கற மாதிரி நினைச்சுக்க எங்களை மாதிரி ஆளுக்கு ஒரு ஒரு நிமிஷம் நீங்க கை இருக்கணும் அப்படி ஒரு நோய்க்கு நாங்கள் ஆளாயிருக்கோம் யாராவது தட்டினா எனக்கு படபடன் வேர்த்து கீழே உள்ள அளவுக்கு சக்தி வலு இருக்கு ரொம்ப அழகு பல்வேறு பெருமைகளும் சிறப்புகளும் இருந்த அதாவது எளிமையாக இருப்பார் தளபதி அவர்கள் எளிமையாக இருப்பார் அவர் குணத்தில் ரிச்சாக இருப்பார் அதான் முக்கியமான விஷயம் நான் நிரம்ப சொல்லும்போது சொன்னேன் பஸ்ல போகும்போதெல்லாம் சர்வசாரமா பெண்கள் வரும்போது ஏ உங்க அப்பா விட்டு இடமா ஏன்னா உங்க அப்பா விட்டு பஸ்ஸா அடுத்த பஸ்ல வா நல்லா கவனிங்க அடிக்கடி கண்டிப்பா சொல்ற வார்த்தை அதான் தான் இருக்கு அப்பா விட்டு பஸ் மாதிரி நினைச்ச நேரத்தில் ஏறுற பெண்களை சொல்ற நேரத்தில் பெண்கள் தைரியமாக எங்க சொத்து சொத்துதான் எங்க அப்பாவு சொத்துதான் பஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெண்களுக்காக பேருந்து பார்த்தீங்களா எங்க கிராமத்தில் இன்னும் அந்த பேருந்து ஏறி நகரத்துக்கு வராங்களா சின்ன கிராமம் அதே மாற்றி இந்த நிதிநிலை அறிக்கையில ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ரொம்ப அழகான விஷயம்லாம் இறைவனே செய்த இயற்கை பிழை என்று ஒண்ணு உண்டு இறைவனே செய்த இயற்கை பிழை ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் படித்த அந்த திருநங்கைகளுக்காக திருநங்கைகளுக்காக அரசு பணி ஊர்காவல் பணி அவர்களுக்காக ஊக்கத்தொகை போன்ற அழகான விஷயங்களை இந்த நிதி அறிக்கையில் ஆண்கள் பெண்கள் மட்டுமல்ல மாற்றினத்தவருக்கும் அதை செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு நல்ல விஷயம் இதில் ஒரு குறிப்பிடும்படியான விஷயம் அதே போல நம்ம எம்எல்ஏ அவர்கள் சொன்ன மாதிரி தாய் தரப்பனை இழந்த அந்த குழந்தைகளுக்கு அருமையான கல்வி படிக்கான திட்டங்களையும் கொண்டு வந்ததில் கூடுதல் சந்தோஷம் ஏன்னா பொதுவா இவ்வளவு ஒரு இடத்துல பேசும்போது ஒரு பதற்ற அவன் அடுத்து பேசுற ஆசை எவன் ஒருவன் புண்பட்டவனா அவன் தான் பண்பட்டவனாக அந்த பூமியில் மாற முடியும் முத்தம்ல இருக்கின்ற சொல்லும் போது என்ன உங்க அரசியல் கொண்டு வரும் போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார் நான் கொண்டு வரவில்லை தளபதி யார் அவர்களை நான் அரசியலுக்கு கொண்டு வரவில்லை இந்திரா காந்தி அம்மா தான் என்னுடைய பயனை அரசியல் கொண்டு வந்தார் மீசா சட்டம் போட்டு உள்ள போய் அவ்வளவு புண்பட்டு இன்னும் அந்த தழும்பு இருக்கிற அளவுக்கு என் பகனை செதுக்கியது இந்திரா காந்தி அம்மா பாத்தீங்களா அப்படி ஏன்னா அந்த மிசா சட்டத்தான் சொன்ன ரொம்ப நேரம் ஓடி ஏன்னா என்ன என்னுடைய நேரத்தை பார்த்துக்கிட்டே நான் இருபது இரவு நிமிஷத்துல முடிக்கணுன்றாங்க எல்லாரும் கேட்குதா முதல்ல கேட்டுதான் முறைச்சி பாக்குறீங்களா சரி நான் ஒரு ஆசையா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு உங்களை பார்ப்பேன் நீங்களும் பதில் கை பார்க்க கூடாது இந்த பகுதியில் நான் இது வரைக்கும் வந்து பேசுறது பெரிய சபையில் இந்த இடத்துல நான் நன்றி சொல்றது நம்ம கழகத்துக்கு தலைவரை பற்றி படிக்கும்போது அவ்வளவு அழகழகான விஷயம் எவ்வளவு போராட்டம் எவ்வளவு வழிகள் இதெல்லாம் நாங்கள் பட்டிமன்றத்தில் பேசும்போது நல்ல தலைவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு அதுக்காகவும் நாங்கள் ஒரு பெரிய நன்றி சொல்லி இதெல்லாம் அடுத்த தலைமுறை இளைஞர்களும் படிக்க வேண்டும் நான் முந்தைய நாள் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தேன் இன்னைக்கு எவரெஸ்டாக உயர்ந்திருக்கிறார் என்றால் தளபதி அவர்கள் எவரெஸ்டாக உயர்ந்திருக்கிறார் என்றால் அவர் நெவர் ரெஸ்டாக உழைத்ததனால் எவரெஸ்டாக உயர்ந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு வார்த்தை திடீர்னு வந்துருவில் எவ்வளவு விஷயம் சொல்ற பாருங்க சார் பாத்துக்கங்க சார் இன்னொன்னு இந்த விழாவில் நேர்த்தி பாருங்க அந்த தமிழுடைய உச்சக்கட்ட பண்பாடு விருந்தோம்பல் கொடுக்கிறதா இருக்கட்டும் வரவேற்கிறதா இருக்கட்டும் நேர்த்தியாக மித்த இடங்கள்ல பார்ப்பேன் ஒருத்தமே நூத்தம் பேர் உட்கார்ந்து இருப்பாங்க பதினஞ்சு இருபது சண்டை போட்டு கிடப்பாங்க அப்படி கிடையாது அது மட்டும் இல்லாமல் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் சார் சார் சாதாரண இந்த இந்த நிதி நிலைக்குல இந்த மாதம் இப்ப சொன்னதுல என்ன ஒரு முக்கியமான விஷயங்கள்ல இவ்வளவு அடுக்கி சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா திருநங்கையில் சொன்னேன் அதுக்கடுத்து கட்டிட தொழிலாளர் கூட அவங்க இலவச பரிசோதனைக்குள்ள அவங்களுக்கு ஊக்கத்தொகை மேயராக இருக்கும்போது இந்த சாதாரண சென்னையை சிங்கார சென்னையாக மாற்றியதற்கு பத்தொன்போது பாலங்கள் கட்டி இப்படி ஆரம்பிச்சதா அவர்கள் இன்னைக்கு வந்து எல்லாரும் எளிமையாக சொல்லிடலாம் எளிமையாக சொல்லிடலாம் ஆனால் போராட்டங்களை தாண்டி இந்த வெற்றியை தொட்டு உண்மையிலே இந்த இடமே பாருங்கள் பேர் பாருங்கள் பொண்ணு லோகு அழகான அந்த நலத்திட்டங்களுக்கு பேரெல்லாம் பாருங்களேன் தவப்புதல்வன் புதுமை பெண் திட்டம் நமக்கு நாமே திட்டம் இப்படி பேர் அமையன்னு சார் சில பேருக்கு அவருக்கு சம்பந்தமெல்லாம் அமைஞ்சது எங்க ஊர்ல ஒரு இடத்துல உட்கார மாட்டேன் அவனுக்கு அமர்நாத்ன்னு பேர் ஆளுக்கு அமர்நாத் மொத்தமே நாலு பேர் சிரிச்சுருக்கீங்க இந்த நாலு பேர் தான் சிரிப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இதை நான் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சு விட்டு ஊர்லேருந்து இருப்பேன் மகிழ்ச்சி இது எதுக்காகன்னா இந்த பிறந்தநாள் தான் நம்ம சந்தோஷத்தை அணிவிக்க முடியும் மகிழ்ச்சி அணிவிக்க முடியும் வெறுமனமே பிறந்த நாள் வச்சு நம்மளுடைய அமைச்சர் மாசி அவர்கள் சொன்னது போல பேர் பாருங்க மாசற்ற ஒரு மனிதருக்கு மாசி என்று பேர் இன்னைக்கு எங்களை மாதிரி எளிய பேச்சாளர்களை மேடை ஏற்றி பல்வேறு மேடைகளில் நீ எங்க தலைமை பத்தியும் எங்க கழகத்தை பத்தியும் கற்றுக்கொண்டு வந்து பேசுங்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேச்சாளர் மேடையேறி பேசுவதற்கும் காரணம் இருக்கிறத எங்க மாதிரி அவருக்கு இந்த இடத்துல பெரிய நன்றி சொல்லிக்கிறோம் அதே போல ரகுபதி சார் அவங்க கிராமங்களே போய் எங்களை பேச வச்சா இதெல்லாம் எதுக்காக சொல்லுன்னா இன்னைக்கு தமிழ் உயிர்ப்போடு பிறகு இந்த கலவன் தான் சார் அதாவது ஒரு வார்த்தை சொன்னேன் முத்தமிழறிஞருடைய பிறந்த நாள் தமிழ் பிறந்த நாள் அவர் இல்லை என்றால் தமிழ் இன்று இருக்கார் எத்தனை தமிழ் அறிஞர்களுக்கும் தமிழ் சாதனையாளருக்கும் மணிமன்றவங்கள் அவங்களுக்கான நினைவிடங்கள் கட்டி அவங்களை போற்றக்கூடிய அமைப்பு வேற எந்த இருக்கா சார் இன்ன வரைக்கும் போட்டி கொண்டு பாராட்டி கொண்டு இருக்கிறது இப்ப பட்டி மன்றங்கள் எத்தனை இடத்துல பாத்தீங்களா கருத்தரங்க தமிழ் சார்ந்த நிகழ்வுகள் திறந்தோறும் நடக்குதுன்னா அது திமுக களத்தை தவிர வேற வழியே இருக்கு அதுதான் சொல்றேன் உண்மையிலே இப்போ ஒரு நடந்த சம்பவம் அதையும் சொல்லிடுறேன் உள்ள வரும்போது ஒரு ரெண்டு பேர் செல்ஃபி எடுத்தான் அதுல ரொம்ப ஆச்சரியம் எப்ப எடுப்பான் இப்படி இந்த டேனிங்ல திரும்பும்போது குறுக்க வந்து ஒரு மூணு பேர் செல்ஃபி எடுத்துட்டு என்ற ஒரு வார்த்தை கேட்டேன் சார் எனக்கு படவடன்னு வேர்த்துச்சு நீங்க யாருனே அப்படின்னா பாத்தீங்களா சார் நான் சொன்னேன் எல்ஐஜி ஏசன்ட் தம்பி இந்த பாலிசி பிடிக்கிறக்கா போய்கிட்டு எல்லாம் எல்லாரும் சார் மித்த விழாக்களை போய் கை கொடுத்துட்டு வர மாதிரி விழா சார் இது எத்தனை மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் பேர் நலத்திட்டங்கள் வர்றாங்க இது மாதிரி திறந்தோறும் சென்னையிலும் வெளியூர்களிலும் திறந்தோறும் நடந்துகிட்டு ஏழை ஏழைவாளர்கள் பயன்படுறாங்க இதுக்கு பேர் தான் பிறந்த நாள் இதுக்கு பேர் தான் வெற்றி விழா இதனால தான் கொண்டாடுகிறார்கள் முதல்வரை நம்ம யோசிக்க முடியாத விஷயம் சார் நான் இந்த பார்க்கிறேன் ஐம்பதாயிரம் பெற்றோர் இழந்த குழந்தைகள் இருக்காங்க அவங்க எங்கேயாவது பார்க்க முடியுமா சார் அவனுக்குன்னு ஒரு சின்ன ஆசை நாங்களாம் கிராமத்தில் பள்ளிக்கூடம் கூட எப்படி போனோம்னா மதிய உணவு உணவுக்காத்தன பள்ளிக்கூடமே போட்டோம் கிராமத்துக்கு ஆனா இன்னைக்கு அந்த மாணவர் என்ன ஊக்கப்படுத்த காலை சிற்றுண்டியை இது வரைக்கும் யாருமே சிந்திக்காத ஒரு அற்புதமான விஷயத்தை யோசிச்சு எங்களை மாதிரி நாங்கள் கஷ்டப்படுற அந்த ஏழை மாணவர்களே பள்ளிக்கூடத்துக்கு எப்படி அழைச்சிட்டு வந்து உங்களை கல்வி தர முடியும்ன்ற யோசிச்சு காலை சிற்றுண்டி இந்த இடத்துல நீங்க தயு கை தட்டியிருக்க இல்லாட்டி நான் எனக்கு நைட்லாம் தூக்க வர்றேன் எனக்கு என்னன்னா யோசிச்சு பாருங்க ஒரு விழாவுக்கு போயிருந்தேன் சார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்துட்டாங்க அங்க இருந்தவர் அந்த மாப்பிள்ள கல்யாணம் மாப்பிள்ளை ரெண்டாயிரத்தி இருநூறு கால் விழுந்துகிட்டே போறார் ஆச்சரியப்பட்டி விழுறீங்க அவ்வளவு மரியாதை இல்லைங்க என் செருப்பவே போட்டுக்காண்ட சார் அது மரியாதை பெரியவர்கள்லாம் எம்எல்ஏக்கள் அமைச்சர்களா சொல்லும் போது இந்த ஆண்டின் நிதி நிலை அறிக்கையில் எவ்வளவு அழகான விஷயங்கள் அப்படின்னு அடுக்கி சொல்லும்போது ஆச்சரியமா சார் தலைவருக்கு கட்டம் சரியில்லை கட்டம் சரியில்லை என்று சொன்னவர் மத்தியில் தன் திட்டங்களால் அதெல்லாம் வென்று காட்டிருக்க விதியை மதியால் வெல்வோம் சொல்லுவாங்க விதியை மதியால் வெல்வோம் பெரியவர்கள் சொல்லுவாங்க ஆனா விதியை தன்னுடைய நிதியால் இந்த குடுத்திருக்க நிதி அறிக்கையால் வென்றவர் தான் நம்மளுடைய கழகம் அதுதான் எல்லாரும் சொல்றது ஐயாவுடைய ஆயுள் நம்ம தலைவருடைய ஆயுள் ஏழைகளுடைய ஆயுள் தலைவருடைய ஆயுள் தமிழின் ஆயில் தலைவருடைய ஆயுள் காலம் தமிழருடைய ஆயுள் காலம் என்பது எந்தவித மாற்றம் இல்லை என்பது பெரிய விசேஷம் அதனால தவப்பு திட்டமா இருக்கட்டும் இந்த ஆண்டு புதுசாக இன்னொன்னு இருந்து வர்றவங்க இந்த சென்னைக்கு வாழ்வாரம் தேடி வர்றவங்க பெற்றோரை குழந்தைகளுக்கு ஒரு இடம் இருக்கா சார் தங்கருக்கு அதற்காக கூட தோழி விடுதி என்று சொல்லி இந்த நிதி நெருக்கேலியில் ஒரு குறிப்பாக ஒரு புதிய விஷயத்தை ஒன்று சொல்லியிருக்கேன் இப்படி அழகழகான விஷயம் இதெல்லாம் நான் சொல்லும் போது நீங்க ஒரு மனசு என எப்பயுமே இந்த குழந்தைகளுக்கு மருந்து தரப்ப கசக்குன்னு குப்பிடும் அப்ப அந்த மருந்தை வந்து கருப்பட்டிக்குள்ள வச்சு கொடுப்பாங்க அது மாதிரி நகைச்சுவை இந்த விஷயத்தை சொல்லியாரு கட்டாய் எனக்கும் எல்லாரும் ஒரு ரோல் மாடலா பேசுறப்ப ஒரு மோட்டிவேஷன் பேசுறப்ப எடிசினே பாருங்கள் பாருங்கள் வெளிநாட்டிலே சொல்லாது அடுத்த தலைமுறை அடுத்த இளைஞர்கள் தளபதியாரை பாருங்கள் பதினாலு வயதில் தோன்றிய அந்த கடின உழைப்பு இன்ன வரைக்கும் கொஞ்சம் கூட விட்டு விடாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறார் அப்படின்ற சொல்லி வேற ஒண்ணும் வெளியெல்லாம் யோசிக்க அந்த ஒன்று ஒன்றும் படிக்கும் ஆச்சரியப்பட்டேன் நானே எனக்கு ஒரு உந்துதல் வந்தது ஒரு சக்தி வந்தது காரணம் அது மாதிரி தமிழக இளைஞர்கள் ரோல் மாடலாக நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவரை பெற்றிருக்கிறோம் அவருக்கு எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் பிரம்மாண்டமான விழா இந்த பகுதியில் கண்ணுக்கெட்டு திசையில் மக்கள் வெள்ளத்தோடு அத்தனை பேரும் அது பெண்களுக்கான திட்டங்கள் தான் அமைச்சர் சொன்ன மாதிரி பெண்களுக்கான திட்டங்கள் தான் அதிகபட்சமாக ரொம்ப ஆச்சரியம் நான் சொன்னேன் பாத்தீங்களா மகளிர் கிட்டத்தட்ட இருபத்தாறு நாளும் நின்று கொண்டு பதினைஞ்சாயிரம் மைல்கள் சென்று அத்தனை நலத்திட்டங்களை வழங்கிய ஒரு முதல்வர் இருக்கிறார்கள் என்றால் அதுவும் நம்முடைய தளபதியார் அவர்கள் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் அவருக்கு பெருமையான வாழ்த்துக்களை உங்களுடைய அத்தனை வாழ்த்துக்கள் உள்மனதிலிருந்து ஏன்னா வாழ்க்கையை புதைப்பதா வாழ்க்கை என்றால் அன்பை விதைப்பதான் வாழ்க்கை எடுப்பதா வாழ்க்கை என்றால் பிறருக்கு கொடுப்பதான் வாழ்க்கை இந்த மண்ணில் வாழும் விட பிறர் மனதில் வாழும் நாட்கள் தான் உயர்வான நாட்கள் அந்த மாதிரி பிறர் மனதில் வாழ்கிற கழகத் தலைவருக்கு உங்களோடு சேர்ந்து நாங்களும் இந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை அன்போடு சொல்லி மகிழ்கிறோம் பல்வேறு ஆண்டு பல்வேறு நூறாண்டு காலம் மகிழ்ச்சியோட வாழ வேண்டும் தமிழர்களும் தமிழும் செழிப்போடு வளர இது மாதிரி விழாக்கள் தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்று சொல்லி அருமை அண்ணன் பிரம்மாண்டமான விழாவை பொன் லோக அவர்கள் ஏற்பாடு படுத்திக் கொடுத்த அவருக்கும் என்னுடைய அன்பான நன்றியும் அன்பையும் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி நன்றி வணக்கம்